ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மாங்காய் வத்தலை வச்சு மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டிலே மசாலா அரைச்சி மாங்காய் வத்தல் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 கிலோ மாங்காய் வத்தல் எடுத்திருக்கேன். மாங்காய் நிறையா இருக்கும்போது இந்த மாதிரி வத்தல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மாங்காய் வத்தல் ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாங்காய் வத்தலை எல்லாத்தையும் போட்டுருங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் போடுங்க, அப்போ தான் சீக்கிரம் ஊறி வரும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. நைட் ஊற வைக்கிறீங்கன்னா காலையில் ஊறுகாய் பண்ணலாம். காலையில் ஊற வைக்கிறீங்கன்னா ஈவினிங் ஊறுகாய் பண்ணலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இப்போது இதில் இருக்க தண்ணியை ஒரு சொட்டு விடாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். 50 கிராம் வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வீட்டிலையே மசாலா செஞ்சு ஊறுகாய் செய்யும்போது சீக்கிரம் கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பவுடர் ரெடி பண்ணலாம். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வாங்க இப்போது ஊறுகாய் தாளிச்சிடலாம். ஒரு கெட்டியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. கெட்டி பாத்திரம் இல்லை, அதனால் நான் இன்றைக்கி குக்கரை வச்சு ஊறுகாய் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த கெட்டி பாத்திரம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு 350 கிராம் செக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா மாங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாத மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது.
இப்போ எல்லா மாங்காயும் ஆட் பண்ணியாச்சு. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏற்கனவே மாங்காய் வத்தலில் நாம் உப்பு போட்டு தான் செஞ்சுருப்போம். அதை சுடுதண்ணியில் போட்டு ஊற வைக்கும்போது அதில் உப்பெல்லாம் போயிடும். அதனால் அரை உப்பு இருக்கும், அரை உப்பு இருக்காது. அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஊறுகாய்க்கு ஒரு உப்பு எக்ஸ்ட்ரா போட்டால் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதுலேயே நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாயை போட்டுருங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் ஊறுகாய் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையும் இருக்கும். அதுலேயும் நீங்கள் செக்கெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கடலெண்ணெயிலையும் செய்யலாம் ஊறுகாய், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயிலே செஞ்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தயம் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் பத்தலை, அதனால் ஊற்றுறேன். இந்த பவுட்ரு எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான மாங்காய் வத்தல் ஊறுகாய் ரெடி ஆயிரும். இந்த ஊறுகாயை நீங்கள் பழைய சாதம், தயிர் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், எந்த சாதத்து கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வீட்டிலே ஹெல்த்தியாக சமைக்கிறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.